ஆவணி மாதத்தில் மிதுனம் ராசிக்கு பல சாதக பலன்கள் காத்திருக்கின்றன. இந்த மாதம் மிதுன ராசியினருக்கு பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். பொருளாதார கவலைகள் குறைந்து தொழிலில் அதிக லாபமும் வெற்றிகளும் உண்டு. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். பூர்வீக சொத்துக்களை பங்கிட்டுக் கொள்வதில் இருந்த பிரச்சினைகள் நீங்கும். மிதுனம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் திருமணம் கூடி வரும். குழந்தைகளின் எதிர்கால நலன்கள் குறித்து கவனம் செலுத்துவது முக்கியம். கல்வி, ஆரோக்கியம் மற்றும் வேலை வாய்ப்பு தொடர்பான முயற்சிகள் பலன் தரும். பெண்களுக்கு சில விரயங்கள் ஏற்படலாம். அவற்றை சுப விரயமாக மாற்ற முயற்சிக்க வேண்டும். பணியிடத்தில் பதவி உயர்வும் இடமாற்றமும் ஏற்படும். வெளிநாடு செல்லும் திட்டங்கள் நிறைவேறும். தொழில் மற்றும் வியாபாரங்களில் துணிச்சலாக முடிவெடுக்கவும் அதிக லாபம் பெறவும் வாய்ப்பு உள்ளது. சொத்து முதலீடுகள் பெரும் நன்மையை தரும் நிலை உருவாகும். ஆவணி மாதத்தின் மையப்பகுதியில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பொதுநல சேவை புரிபவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். கலைஞர்கள் அதிகப்படியான மதிப்பு பெறுவார்கள். மொத்தத்தில் ஆவணி மாதம் மிதுனம் ராசியினருக்கு வாழ்க்கையில் பல துறைகளிலும் முன்னேற்றங்களை தரக்கூடிய, வருமானம் மேம்படக்கூடிய, குடும்ப வாழ்வில் அமைதி கொண்டு வரக்கூடிய காலம் ஆகும். இந்த மாத ராசி பலன் மிதுனம் ராசியினருக்கு மிகவும் சாதகமான பலன்கள் தருவதாக இருக்கும்.